Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு பன்னெண்டு ஏக்கர் தென்னந்தோப்புங்க செஞ்சேரிமலை ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. தார் ரோடு பேஸ்லேங்க பன்னெண்டு ஏக்கர் தோப்புங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. ஃபுல்லாமே மரம் தானுங்க, எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. இதில் வந்து இபி ஃப்ரீ சர்வீஸுங்க. கிணறு, போரு, பிஏபி வாய்க்கால் பாசனம் எல்லா வசதியும் இருக்குதுங்க. ரோடு ஃபேஸும் உங்களுக்கு வடக்கு பார்த்து தெற்கு பார்த்து ரெண்டு சைடுமே ரோடு ஃபேஸ் வந்துருங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மரம் நல்லா காப்புங்க. ஒரே மரம் இருக்குங்க. யூனிஃபார்மாக இருக்குங்க மரங்க. தண்ணி பிரச்சனையும் இல்லாத ஏரியாவில் இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த தடம் வந்து தென்னந்தோப்போட லாஸ்ட் மட்டும் போயிட்டு வர்றதுக்காக விட்டுருக்குறாங்க. வடகிழக்கு பகுதியில் கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. லேபர்ஸ் தங்குற மாதிரி வீடும் இருக்குதுங்க. சுற்றி டைமண்ட் வலை ஓட்டு ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. ஊர் பக்கமாகவும் இருக்குதுங்க. உங்களுக்கு நாட்டு மரங்க இதெல்லாம் வந்து ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரங்க ஷூராக வருங்க. நல்லா காப்புள்ள மரங்க. உங்களுக்கு வா தண்ணி வந்து போர் வந்து கம்ப்ரஸரில் இல்லைங்க, சப்பு தான் மாட்டிக்கிறாங்க. தண்ணி பிரச்சனை இல்லைங்க. இந்த பூமியை சுற்றியுமே ஏரியா வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. பக்கத்தில் உங்களுக்கு செக் டேம் வந்து ஒரு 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 லேண்டு தள்ளி இதுக்கு அடுத்தது வந்து செக் டேம் இருக்குதுங்க. உங்களுக்கு வாய்க்கால் பாசனத்தில் பிஎஃப் தண்ணி வரும்போது அந்த செக் டேம் கூட்டு நிறுத்திடுவாங்க. அதனால மரங்க எப்போவுமே நல்லா செழிப்பாகவே இருக்குங்க. சமசதுர வடிவில் இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு எழுபத்தஞ்சு மரங்க. பன்னெண்டு ஏக்கரம் ஃபுல்லாக மரம் தானுங்க. ஏரியா அருமையான ஏரியாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் அறுபது லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. மொத்தம் பன்னெண்டு ஏக்கராங்க, ஒன்றா தான் தருவாங்க. மறுபடியும் ஒரு எட்டரை ஏக்கர் இருக்குது. ஏக்கரை நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாயில் இதே ஏரியாவில் இருக்குதுங்க. மறுபடியும் நாலு ஏக்கர் ஏக்கர் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கெல்லாம் இருக்குதுங்க. உங்கள் பட்ஜெட் பொறுத்து ஒரு நாலஞ்சு ப்ராப்பர்ட்டி காமிக்கிறேங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நீங்கள் எவ்வளோ பட்ஜெட்டில் வர்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு நாலஞ்சு ப்ராப்பர்ட்டி காமிச்சிருவோங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. பாருங்கள், இதுதான் வீடுங்க. தெரியுதுங்களா? இந்த வீடு தான் உங்களுக்கு இந்த பூமியில் இருக்கிற வீடுங்க. நன்றி, வணக்கம்.